ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி முதல்ல தக்காளி பறிச்சுக்கலாங்க. தக்காளி இன்றைக்கி பறிச்சுட்டு கத்திரிக்காய் பறித்து முடிச்சுட்டு அப்படியே உங்களுக்கு வந்து என்னுடைய காம்பவுண்டுக்கு வெளியே இருக்கிற மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ செடி, எத்தனை ரகம் நான் மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கிறேங்க. அதனால் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, அதில் வித்தியாசமான ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குதுங்க. அதை நீங்கள் பார்க்கணுன்றதுனால தான் அப்படி சொன்னேங்க. ஏன்னா அந்த மல்லிகைப்பூ செடி நான் ரொம்ப ரேர் வெரைட்டியாக வாங்கிட்டு வந்து நட்டதுங்க. அது இன்றைக்கி பூ வச்சிருக்கு. அதனால தான் சரி உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. அதனால் மிஸ் பண்ணிட வேண்டாங்க, எல்லோரும் பாருங்கள். அங்கே தக்காளி பழம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு, எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செடி அப்படியே காஞ்சி வருதுங்க. தக்காளி செடி ஒவ்வொன்றும் நல்லாயிருக்கு, ஒவ்வொன்றும் காஞ்சிட்டு வருதுங்க. பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு தக்காளி வந்து நல்லாவே நம்மளுக்கு கொடுத்துருக்குதுங்க. சித்திரை மாதம் நம்மளுக்கு வந்து தக்காளி பறிக்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குதுங்க. நான் மறுபடியும் மாடி தோட்டத்தில் வந்து இப்போ செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மண் அதாவது இதுக்கு மேலே வந்து ஒரு மண் லேயர், ஒரு லேயர் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதாவது குளத்து மண்ணுங்க. அது கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் ஈரம் தாங்கும், செடியும் நல்லா இன்னும் நல்லா ஹெல்த்தாக இருக்குன்றதுனால கொஞ்சம் வேலை செய்யலான்ட்டு இருக்கிறேங்க. அந்த மாடிக்கு வந்து கேரி பேக்கெலாம் இப்போ இன்றைக்கி மண் கொஞ்சம் அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. குளத்து மண் அது போட்டோம்னா கொஞ்சம் ஈரம் காக்குங்க. அது வந்து அது எப்படி இருக்குன்னா, அது களிமண் மாதிரி இந்த நர்சரிலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மண்ணுங்க அது. அந்த மண் கிடச்சி வாங்கிட்டு வந்தேங்க. அதனால சரி அது எல்லாமே இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் எப்படி பராமரித்து எப்படி கொண்டு வரேன் அப்படின்றத ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு அதையும் நான் அப்டேட் பண்ணுறேங்க. உங்களுக்கு வீடியோவை நான் கொடுக்குறேங்க, அதையும் பாருங்கள். வெயில் காலத்தில் நம்ம செடி எப்படி பராமரித்தா எப்படி நம்ம செடியில் காய் அறுக்க முடியும் அப்படின்றத உங்களுக்கு அதில் நான் காட்டியிருக்கேன். அதனால் அதையும் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் நான். தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு என்ன ஒரு ஐடியா கிடைக்குன்னா, நீங்களும் ஒரு மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. ஓ, நாம்பளும் இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு காய் நல்லா வைக்கும் அப்படின்றத ஒரு ஐடியா கிடச்சி நீங்களும் உங்கள் மாடித்தோட்டத்தை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்க அப்படின்றதுக்கு வேண்டி தான் எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை உங்களுக்கு வீடியோ மூலிமா என்னால் சொல்ல முடியுதுங்க. நீங்களும் அதில் பலன் அடையணுன்றதுனால தான் அதை சொல்ல வேண்டாம் சொல்கிறேங்க நான்.
ஏன்னா இப்போ வீடியோ பார்த்திங்கன்னா நிறைய மாடித்தோட்டம் ஆரம்பிச்சுங்கிறவங்க, ஆரம்பிக்க போகிறவங்க அவங்க தான் அதிகமாக பார்க்குறீங்க. அதனால் எனக்கு இந்த ஐடியா தோணுனதுனால சரி நான் செய்கிறேங்க. இந்த கேரி பேக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லா குளத்து மண்ணும் ஒவ்வொரு பேக்காக போட்டு வரேங்க. அப்படி போடும் போது உங்களுக்கு செடி இன்னும் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது, எப்படி ஹெல்த்தாக இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் தொடர்ந்து அறுவடை கொடுக்கும்போது நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்குங்க. ஏன்னா நான் செடியை எப்படிலாம் பராமரிக்கிறேன் அப்படின்றத ஒரு வீடியோவை உங்களுக்கு கேட்டிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு எடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா செடிங்களுக்கு வந்து அப்பப்போ நம்ம வந்து ஒரு இப்போ வந்து எருவு கொடுக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால நான் வந்து மண்ணாக கொடுக்குறேங்க. மண் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மண் நம்ம கொடுக்கும் போது அந்த மண்ணில் இருக்கிற சத்து ஆட்டோமேட்டிக்காக அந்த செடிக்கு போதுமானதுங்க. அதனால் இப்போக்கி என்னென்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னா இலசரகு மண்ணை வந்து ஒரு குளத்து மண்ணோ ஒரு களிமண் மாதிரியோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் செடிங்களுக்கு கொஞ்சம் ஈரம் காக்குங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணலாங்க. அதாவது வெயில் காலத்துக்கு நான் சொல்கிறதுங்க. வெயில் காலத்தில் செடியை எப்படி காப்பாற்றுறதுன்னா இப்படி காப்பாற்றலாங்க. அதுக்கோசம் உங்களுக்கு இந்த ஐடியா சொல்கிறேங்க. வாங்க மல்லிகைப்பூ கார்டனை சுற்றி பார்க்கலாம். உங்களுக்கு அறுவடையை வந்து லாஸ்ட்டில் காமிச்சிருக்கிறேங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது வெளியே வச்சுருக்கிற மல்லிகைப்பூங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அடுக்குங்க. அதாவது குத்து மல்லின்னு சொல்லுவாங்க இதை. அதாவது செடியிலே நிறைய பூ வைக்கிறதுங்க. அதாவது மல்லிகைப்பூ தோட்டம் வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அந்த வெரைட்டிங்க இது. இது உங்களுக்கே தெரியும் ரணகல்லி. இதுதாங்க நான் சொன்ன வித்தியாசமான மல்லிகைப்பூ செடி. பார்த்திங்கன்னா கொத்தாக பூ வைக்குங்க, கொத்தாக மல்லிகைப்பூ. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட் கலரில் வைக்குங்க அந்த மொக்கு. அது மலர ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அப்படியே பீட்ரூட் கலரில் மாறிடுதுங்க. பாருங்கள் என்ன அழகாக மாறி இருக்குது. ஒரு மொக்கு பாருங்கள் மாறி இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பீட்ரூட் கலரில் மாறிடுதுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து மலர்றது இல்லைங்க. இது இவ்வளோதாங்க, பூவே இவ்வளோதாங்க. பீட்ரூட் கலரில் மாறி அப்படியே நின்றுடுதுங்க. அதுக்கு மேலே அது மலர்றது இல்லைங்க. வெள்ளை கலரில் தாங்க பூ இருக்குது. ஆனால் நம்ம அது மலர ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடுதுங்க. ஒரு பீட்ரூட் கலர் மாறிடுதுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. கொத்தாக மல்லிகைப்பூ வச்சிருது. அதனால தான் அந்த முறை வந்து உங்களுக்கு காட்டலான்ட்டு காட்டுறேங்க. இது உங்களுக்கு இது ஏற்கனவே நான் காட்டியிருப்பேங்க. இது வந்து 7 அடுக்குங்க. 7 அடுக்கும் வைக்கிதுங்க, 9 அடுக்கும் வைக்கிது. நம்ம எப்படி ருஜு கொடுக்குறோமோ அந்த மாதிரி வைக்கிதுங்க இந்த பூவு. பாருங்க, இதுலேயும் ஒரு 2 மல்லிகைப்பூ இருக்குது. மல்லிகைப்பூ சீசன் தாங்க. இப்போல்லாம் கட் பண்ணி விட்டு மறுபடியும் தழைஞ்சி வருதுங்க. பாருங்கள் பன்னீர் ரோஸ் செடி பாருங்கள். நானும் திராட்சை கொடி கூட ஏறுவேன்ட்டு அது போட்டி போட்டு ஏறுதுங்க.
மொக்கு அங்கே தாங்க கொன்னையீட்டில் தான் போய் வைக்குங்க. அது பாருங்கள், பச்சை முல்லைங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் செடி. இதுக்கு பார்த்திங்கன்னா களைச்செடி தாங்க நான் எருவாக கொடுக்குறேன். உங்களுக்கு க்ளீன் பண்ணதை நான் வீடியோவாக காமிச்சிருப்பேன் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் அடியில். இப்போ பாருங்கள், மறுபடியும் வல்லாரெல்லாம் மறுபடியும் தழைஞ்சி வருது பாருங்கள். நம்ம என்ன தான் பிடுங்கி விட்டாலுமே வல்லாரை கடகடன்னு வந்துருங்க. அது தண்ணி விட்டோம்னா டக்குன்னு வளர்ந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ வச்சுருக்கு, எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள் மொக்கு. இதுக்கெல்லாம் நான் ஒன்றுமே கொடுக்குறது இல்லைங்க. அந்த களைச்செடி மட்டும்தாங்க எருவாக கொடுக்குறேன். வேறு எதுவும் இதுக்கு வந்து நான் எருவு கொடுக்குறது இல்லைங்க. ஏன்னா இந்த கொஸ்டின் எனக்கு வருதுங்க, இவ்வளோ ஹைட்டு வளர்கிறதுக்கு என்ன நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதனால் உங்களுக்கு இப்பயே நான் விளக்கம் சொல்கிறேங்க. இதுக்கு வந்து எந்த எருவும் நான் கொடுக்குறது இல்லைங்க. ஆட்டு எரு கூட கொடுக்குறது இல்லைங்க இதுக்கு. இது களைச்செடி மட்டும்தாங்க. இதுக்கு வேறான வேறான புதைச்சி விட்ருவோங்க. பாருங்கள், கீழே பாருங்கள் இருக்குது பாருங்கள். காய விட்ருவேன், காஞ்ச பின்னாடி புதைச்சி விட்ருவோங்க. அது மட்டும்தான் இதுக்கு வந்து உரம் எருவுங்க. இந்த ரகம் நல்ல ரகங்க, கொத்து கொத்தாக பூவுங்க எடுக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் முழத்துக்கு பூ வைக்கிதுங்க பச்சை முல்லை. இது பார்த்திங்கன்னா தினமல்லிங்க. பக்கெட்டில் வச்சுருந்தேங்க. இப்போ அது பெரிய செடியாக ஆனதுனால சரி எட்டுன்னு வந்து நிலத்துலேயே வச்சிடலான்னு கீழே வச்சுட்டேங்க. இது ஒரு ரோஸ் செடிங்க. இது ஒரு வெரைட்டிங்க, 3 அடுக்குங்க மல்லிப்பூவு. இது பார்த்திங்கன்னா 2 அடுக்கு. இது பார்த்திங்கன்னா 3 அடுக்குங்க. பாருங்கள் மொக்கு வச்சுருக்கு. இது மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்த செடிங்க. இது மதுரை மல்லின்ட்டு வாங்கிட்டு வந்ததுங்க. இது நல்லா பெரிய சைஸ் மல்லிப்பூங்க. இது ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது தெரியுங்களா? ஒரு மழை சீசன்லாம் பார்த்தோம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸுங்க மொக்கு வைக்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரி சீசனில் நான் மொக்கு விடும் போது உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேங்க. பாருங்கள், பிங்க் கலர் பூவும் இருக்குது, 9 அடுக்கு பூ இருக்குது, 3 அடுக்கு பூ இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாசம்னா வாசம், செம்ம வாசங்க இந்த பச்சை முல்லை. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு அடுக்கு வந்து மொக்கு இருக்குதுங்க. மொக்கு எல்லாம் நிறைய பிடிச்சிருக்குதுங்க. இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜுங்க. மல்லிப்பூ செடி எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் கொடுங்க. இது பார்த்திங்கன்னா இது 4 அடுக்குங்க. இது மல்லிப்பூ வந்து வித்தியாசமாக கூசாக வைக்குங்க இந்த மல்லிப்பூ.
வெரைட்டியே பார்த்தீங்கன்னா 5-6 வெரைட்டி வச்சுருக்குறேங்க மல்லிகைப்பூ செடியில். ஒத்தடுக்கு, 2 அடுக்கு, 3 அடுக்கு, 4 அடுக்கு, 7 அடுக்கு, 9 அடுக்கு, அப்படி மல்லிகைப்பூ அடுக்கடுக்காக வச்சுருக்குறேங்க. பிங்க் கலர் மல்லிகைப்பூவு அந்த மாதிரி அடுக்கடுக்காக இருக்குதுங்க. பாருங்கள், பேஷன் போட்டு எப்படி பூ வச்சுட்டே இருக்குதுங்க. நிறைய பூ எடுத்துருக்குதுங்க. இதில் காய் இருக்கா இல்லையான்றது மறுபடியும் ஏறி பார்க்கணுங்க மேலே. பாருங்கள், பன்னீர் ரோஸு கட் பண்ணி விடவும் எப்படி தலை செஞ்சு எப்படி மொக்கு எடுத்துருக்குது பாருங்கள். என்னுடைய கார்டனை உங்களுக்கு காமிச்சாச்சுங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். கத்திரிக்காவும் இன்றைக்கி தக்காளி மட்டும்தாங்க அறுவடை. தக்காளி 1 கிலோ வருங்க, கத்திரிக்காய் அரை கிலோ வரும். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து புதன்கிழமை வருங்க. பார்த்து சப்போர்ட் கொடுங்க. பாய்.